வீடு கட்டும்போது சில விஷயங்களை கவனிச்சு செஞ்சீங்கன்னா கண்டிப்பா பணத்தை நிறையவே மிச்சப்படுத்தலாம். நிறைய பேர் இந்த மாதிரி சில விஷயங்களை கவனிக்காம தான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை வீண் விரயம் பண்றாங்க. அதுல பார்க்க வேண்டிய முதல் விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி கம்பி வாங்கும்போது அந்த கம்பியில நீங்க பார்க்க வேண்டியது மொத்தத்துல ரெண்டே விஷயம் தான். அது என்னன்னா, முதல்ல நீங்க வாங்க போற கம்பியில இந்த மாதிரி ஐஎஸ்ஐ முத்திரை இருக்கான்னு பாருங்க. அதுக்கப்புறம் ஒருவேளை நீங்க வீடு கட்டுறது கம்பி வாங்குறா இருந்தா அந்த கம்பி இதுல போட்டுக்க மாதிரி ஐநூறு டியாவோ அல்லது ஐநூத்தி ஐம்பது டியாவோ இருந்தாலே போதுமானது. அதை விட்டுட்டு நான் விளம்பரத்துல பார்த்தேன், அந்த கம்பெனியோட கம்பி தான்ப்பா எனக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும் தெரியுமா? முப்பதாயிரம் ரூபாய் நட்டம் தான் கிடைக்கும். அது எப்படின்னா, நீங்க லோக்கல் பிராண்ட்ல ஐஎஸ்ஐ முத்திரை போட்ட கம்பி வாங்குனீங்கன்னா ஒரு கிலோ அறுபது ரூபா வருதுன்னு வச்சுக்கோங்க. அதே இது டிவில விளம்பரம் போடுற ஐஎஸ்ஐ முத்திரை போட்ட கம்பி வாங்குனீங்கன்னா ஒரு கிலோவுக்கு எழுபத்தஞ்சு ரூபா வரும். அப்ப உதாரணத்துக்கு நீங்க வீடு கட்டுறதுக்கு ரெண்டாயிரம் கிலோ கம்பி வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு கிலோவுக்கு பதினஞ்சு ரூபா. அப்போ ரெண்டாயிரம் கிலோவுக்கு கணக்கு போட்டீங்கன்னா முப்பதாயிரம் ரூபா உங்களுக்கு நட்டம். அடுத்ததா ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி மண்ணு ஜல்லி வாங்கும் போது அதை இந்த மாதிரி வெறும் தரையில கண்டிப்பா கொட்டாதீங்க. அதுக்கு பதிலா என்ன பண்ணணும்னா, ஒண்ணு இந்த மாதிரி சாக்கை தரையில விரிச்சிட்டு அதுக்கு மேல கொட்டுங்க. அப்படி இல்லைன்னா குறைஞ்ச விலையில பிளாஸ்டிக் கவர் கிடைக்கும், அதை தரையில விரிச்சிட்டு அதுக்கு மேல கொட்டுங்க. நீங்க கவரையோ சாக்கையோ விரிக்காம கொட்டினீங்கன்னா உங்க காசு இந்த மாதிரி தான் வீணா போகும். அது எப்படிப்பா வேஸ்டா போகும், நான் தான் மண்ணில் கிடக்கிற ஜல்லியை ஒரு ஆள் விட்டு ஒண்ணு விடாம பிறக்கிருவேனே அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அந்த ஆளுக்கு சம்பளம் நீங்க தானே கொடுக்கணும், உங்களுக்கு தானே நஷ்டம். அடுத்து மூணாவது விஷயம் என்னன்னா, வெயில் காலத்திலேயே வீட்டை கட்டி முடிக்க பாருங்க. அதை விட்டுட்டு நான் மழை காலத்துல தான்ப்பா வீட்டை கட்டுவேன் அப்படின்னு நின்னீங்கன்னா மழை பெஞ்சதுனால மண்ணை பாருங்க எப்படி அரிச்சிட்டு போயிருக்குன்னு. இந்த மாதிரி தான் உங்க பணமும் வேஸ்டா போகும். அது மட்டும் இல்ல, வீடு கட்டும் போது இந்த மாதிரி டெம்பரவரியா இபி கனெக்ஷன் வாங்கியிருப்போம். ஒருவேளை மழையினால உங்க வேலை டிலே ஆனாலுமே இபி காரங்களுக்கு கண்டிப்பா பில்லு கட்டி தான் ஆகணும். டெம்பரவரி இபி கனெக்ஷனுக்கு பில்லு எவ்வளவுன்னு உங்களுக்கே தெரியும். குறைஞ்சது ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேல தான் பில்லு வரும். மழை காலங்கள்ல வீடு கட்டுறதுனால இந்த மாதிரி பல நஷ்டங்களும் ஏற்படும். அடுத்து நாலாவது விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி மண்ணும் ஜல்லியும் வாங்கும்போது ஒரு யூனிட்டா அப்பப்ப வாங்காம அஞ்சு யூனிட்டுக்கு மேல வாங்குனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு விலை குறையும். அதே மாதிரி சிமெண்டும் பக்கத்து கடையில போய் ஒவ்வொரு மூடையா வாங்காம மொத்தமா ஐம்பது மூடைக்கு மேல வாங்குனீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூடைக்கு முப்பது ரூபா வரைக்கும் ரேட்டு குறையும். குறைஞ்ச விலையில சிமெண்ட் மூடை வாங்குறது எவ்வளவு முக்கியமோ அதை விட வாங்குற சிமெண்ட் மூட்டைகள் கட்டியாகி வேஸ்டா போகாம பாதுகாக்கிறது ரொம்பவே முக்கியம். அடுத்து அஞ்சாவது விஷயம் என்னன்னா, வீடு கட்டும் போது இந்த மாதிரி செங்கலை வச்சு வீடு கட்டுறதுக்கு பதிலா பிளை ஆஸ் பிரிக்ஸ் சொல்லப்படுற சிமெண்ட் கல்லை பயன்படுத்தி வீட்டை கட்டினீங்கன்னா ரொம்பவே விலை குறையும். ஒருவேளை நான் செங்கலை வச்சு தான்ப்பா வீடு கட்டுவேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா செங்கல் வாங்கும்போது வெயில் காலத்துல வாங்கிருங்க, மழை காலத்துல கண்டிப்பா வாங்காதீங்க. அதே மாதிரி நீங்க செங்கலை வச்சு கட்டினாலும் சரி, சிமெண்ட் கல்லை வச்சு கட்டினாலும் சரி, நல்ல குவாலிட்டியான கல்லை வாங்கி கட்டுங்க. ஏன்னா ரெண்டுலயுமே குவாலிட்டி இல்லாத கல்லும் இருக்குது. அடுத்த விஷயம் என்னன்னா, உங்க வீட்டுக்கு வானம் தோண்டும் போதே இந்த மாதிரி செப்டிக் டேங்கான குழியும் சேர்த்தே தோண்டிருங்க. ஏன்னா செப்டிக் டேங்க் தோண்டும் போது கிடைக்கிற மண்ணை உங்க வீட்டோட பேஸ்மெண்ட்டை நிரப்புறதுக்கு பயன்படுத்திக்கலாம். அடுத்ததா உங்க வீட்டுக்கு ஜன்னல் வைக்கும் போது மர ஜன்னலை வைக்கிறதுக்கு பதிலா யூபிவிசி ஜன்னல்களை வச்சுக்கினா விலை ரொம்பவே குறையும். அதே நேரத்துல மெயின்டெனன்ஸும் ரொம்ப கம்மி. இன்னுமே நீங்க வீடு கட்டும் போது பணத்தை மிச்சப்படுத்த நிறைய வழிகள் இருக்குது. அதனால இதுல அனுபவப்பட்டவங்க யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க, மத்தவங்களும் பயனடையட்டும்.